அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிருக்காயா. இதை விட ஒரு நல்ல எடுத்துக்காட்டு குடும்பத்துக்கு நான் எங்க இருந்து போய் சொல்றது? ஒரு தோப்புல ரெண்டு மரம் நினைச்சான். அந்த மரத்துல பச்சை ஓலை காஞ்ச ஓலைய பார்த்து சிரிச்சிச்சான். சும்மா சிரிக்கலையா, கை தொட்டு சிரிச்சிச்சான். ஓ ஆயுள் காலம் முடிய போது நீ இன்னும் உழப்பாருன்னு சிரிச்சிச்சான். அதுக்கு காஞ்ச ஓலை ரொம்ப தன்னடக்கத்தோட சொல்லிச்சான், எப்பா நாளைக்கும் உனக்கு இந்த நிலைமை தானப்பான்னு சொல்லிச்சான். அதுக்கு அடுத்த நிமிஷமே ஒரு பெரிய புயல் வந்துச்சான். பச்சை ஓலை மரத்தோட சாஞ்சு போயிருச்சான். அதாவது நட்பு நல்லா இருந்துச்சு, ஒரு காலத்துல நல்லா இருந்துச்சு. எப்படி இருப்பா தெரியுமா? முகநக நட்பது நட்பன்று, நெஞ்ச தகநக நட்பது நட்புன்னு இருந்துச்சு நட்பு. இன்னைக்கு நட்பு எப்படி இருக்கு தெரியுமாங்க? பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலின் குன்றல் இனிதென்று. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நண்பர்கள் வந்து உங்களை முதல்ல மகிழ்விப்பது போல தோன்றும், ஆனா கடைசி அது கெட்டதுல போய் முடியும். ஆனா எங்க குடும்பம் என்பது தெரியுமா, நான் படிக்கணுங்கிறதுக்காக, நான் 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறதுக்காக எங்க அம்மா என்ன 4:30 மணிக்கே எழுப்பி விட்டு டீ கொடுக்கல, அதுதான் குடும்பம். உங்களுக்கு முதல்ல கெட்டது சொல்ற போல தோன்றும், ஆனா அது நல்லதுல போய் முடியுமா, அதுதான்மா குடும்பம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நண்பர்கள்கிட்ட எதுக்கு பார்த்தாலும் ட்ரீட்டு ட்ரீட்டு ட்ரீட்டு. ஒரு சட்டை வாங்கினாலும் சிரிக்காம பாருங்க, ஒரு சட்டை வாங்கினாலும் ட்ரீட்டு, ஒரு பேண்ட் வாங்கினாலும் ட்ரீட்டு, ஒரு பைக்கு வாங்கினாலும் ட்ரீட்டு, ஒரு செல்போன் வாங்கினாலும் ட்ரீட்டு. ஏன் 20 ரூபாய்க்கு ஒரு பனியன் வாங்கினா 40 ரூபாய் ட்ரீட்டு தானே மச்சான் அப்படின்னு கேட்குறான் நண்பர்கள். ஆனா தாய் எப்படி தெரியுமா, ஒரு பானை சோறு பொங்குனாலும் தான் பிள்ளைகளுக்காக 10 தட்டுல பரிமாறி பட்டினி கிடப்பவள் தாங்க தாய். நட்பு டேலண்ட்டை வளர்க்குதான், வளர்க்குதுமா. நட்பு டேலண்ட்டை வளர்க்கு எப்படி வளர்க்குது தெரியுமா? ஒழுங்கா ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருப்பான், வந்து உங்க நண்பன் வந்து, மச்சான் எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கலாமாடா மச்சான், பிட்டெடுத்து பரிச்சை எழுது ஒரு பாஸ் ஆவா, அத்தில்லார் புரோட்டா செட் அடித்து பிழைப்பாரும்பா. அரியர் வைத்தோர் அறிவுடையோர், அறிவிலார் ஆள் கிளியர் செய்து விடுவாருடா மச்சான்ட்டு ஒழுங்கா படிச்சுட்டு இருக்கணையும் கெடுத்து குட்டிச்சோராக்குறதுதான் உங்க நட்பு. அடுத்து என்னென்ன சொன்னாங்க? நட்பை பிரிக்க முடியாது, உண்மைதான். எப்படி தெரியுமா? நட்பின் வழியிலே காதல் மலருமே. ஃப்ரெண்டோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசி ஃப்ரெண்டோட தங்கச்சியே தள்ளிட்டு போயிடுவான். இதான் நட்பு. ஆனா காதலை பத்தி நான் குத்தம் சொல்லவே மாட்டேன். காதல் ரொம்ப தெய்வீகமானது. ஏன் தெரியுமா? லவ் பண்ணா முகம் பிரகாசமா இருக்கும், லவ் பண்ணாட்டி வாழ்க்கையே பிரகாசமா இருக்குங்க. புலியின் பின்னாடி போன மானும் பொண்ணு பின்னாடி போன ஆணும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லைங்க.
யோ,
குடும்பம் எப்படி தெரியுமா? அன்னை வளர்த்த குழந்தை அன்பின் பிறப்பிடம், அன்னை வளர்க்காத குழந்தை தீவிரவாதத்தின் இருப்பிடம்மா. எத்தனை சிம்மாசனம் இருந்தாலும் மீண்டும் நீங்கள் அமர முடியாத ஒரு சிம்மாசனம் உள்ளது, அதுதான் தாயின் கருவறை. அந்த கருவறைக்கு விலை மதிப்பே கிடையாது. அதனால குடும்பத்துக்கா முதல் மரியாதை தர வேண்டும் என்னுடைய சொல்லிக்கிறது அம்மா.